Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகம் வெற்றி தரும் வெற்றிலை பரிகாரம். 6 வெற்றிலையில் இப்படி எழுதி கட்டி வைங்க. நீங்கள் எழுதியது எதுவோ முருகனால் அது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமான் அவதரித்த ஒரு அற்புதமான தினமாகும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகனின் அவதாரம் நிகழ்ந்தது. அதனால் அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு முருக வழிபாடு செய்வது உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும். முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளையும் பெற்றுக் கொடுக்கும். அப்படி ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு வெற்றிலை தீபம் எப்படி ஒரு உகந்ததோ அதே போல தான் அந்த வெற்றிலையை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது வெற்றியில் தான் முடியும். அப்படி ஒரு வெற்றிலை பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த தினம், கேட்டது அனைத்தும் கிடைக்க விரதம் இருக்கும் முறை, முருகனிடம் என்ன வேண்டுவது, எப்படி வேண்டுவது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அடுத்ததாக வைகாசி விசாகம் இந்த மந்திரத்தை சொல்லி ஸ்கந்த பெருமானை வணங்கினால் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்தி கொடுப்பான் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். ரெண்டையுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வைகாசி விசாகம் இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக முருகரை வழிபாடு செய்யலாம். அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கின்ற அந்த திருவிழாக்களில் அந்த அபிஷேக ஆராதனைகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நீங்கள் எப்படி செய்தாலும் முருகனை அன்றைய தினம் வணங்கினாலே போதும், முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், நிச்சயமாக அந்த முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த தினம் அப்படின்றதுனால நம்ம என்ன வேண்டுமோ அதை கேட்பதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் என்ன கேட்டாலும் முருகன் அதை எந்த மறுப்பும் இல்லாமல் உங்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார். அதனால தான் நமது வேண்டுதல்களை வைப்பதற்குண்டான இந்த நாளில் நம்ம இன்னைக்கு ஒரு எளிய பரிகாரம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 வெற்றிலை, நல்ல கிளிசல் இல்லாத அந்த அழுகல் இல்லாத நல்ல சுத்தமான வெற்றிலை 6 எடுத்து கழுவி வச்சுக்கிறோங்க. நல்ல ஈரம் இல்லாமல் அந்த வெற்றிலையை தொடச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் நம்மளுக்கு தேவைப்படும். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வைகாசி விசாகத்தன்று காலையோ அல்லது மாலையோ எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். சின்ன அகல் விளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நீங்கள் ஏற்றி வைத்து கொண்டு முருகனை மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு என்ன வரம் உங்களுக்கு வேண்டுமோ அதை இந்த வெற்றிலைகளில் நீங்கள் எழுத வேண்டும். இதை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோதிர விரலால் இந்த நெய்யை தொட்டு அந்த வெற்றிலையில் நீங்கள் எழுத வேண்டும். இப்போ நம்ம எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, பணம் வேண்டும் முருகா அப்படின்னு நீங்கள் எழுதுங்க.
வெற்றிலையில் நீங்கள் நேராகவும் எழுதலாம், இல்லைன்னா அந்த பக்கவாட்லையுமே நீங்கள் வந்து அந்த வரிசையிலுமே எழுதலாம். உங்கள் வேண்டுதல் வந்து பெரிதாக இருந்தால் அப்படி வந்து எழுதி கொள்ளுங்கள். கடன் தீர வேண்டும் முருகா, வேலை கிடைக்க வேண்டும் முருகா, திருமணம் நடக்க வேண்டும் முருகா, குழந்தை பாக்கியம் வேண்டும் முருகா, இந்த மாதிரி அது என்ன முருகனிடம் வேண்டுமோ அதை அந்த 6 வெற்றிலையுமே நெய் தொட்டு நீங்கள் வந்து எழுதணும். அதாவது அந்த நெய் வந்து பதியுது பதியலை, தெரியுது தெரியலை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மோதிர விரலால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை விட்டு சின்ன எழுத்தாக நீங்கள் வந்து அந்த வெற்றிலைக்குள் இருக்க வேண்டும். அதை அப்படியே எழுதிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த 6 வெற்றிலையுமே ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. அந்த வெற்றிலை அந்த கீழே காம்பு பகுதியில் அந்த காம்பை வந்து நீங்கள் வந்து எடுத்துடணும். அந்த காம்பை எடுத்துட்டு கீழே அந்த அடிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வந்து வைங்க. அந்த காம்பை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் சொன்னோம் இல்லையா, அந்த தீபத்தில் இந்த 6 வெற்றிலை காம்பையும் நீங்கள் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நீங்கள் வந்து முருகனை வந்து பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இந்த வேண்டுதலை எனக்கு நீங்கள் விரைவிலேயே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் முருகா, இந்த கடன் பிரச்சனை எனக்கு ரொம்ப கழுத்தை நெரிக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, எனக்கு அந்த கடன் வந்து தீரணும், அதுக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. அதே மாதிரி பண கஷ்டம் நிறைய இருக்குது, எனக்கு எப்படியாச்சும் நிறைய வருமானம் வரணும், பணம் வந்து பெருகணும் அப்படின்னு கேளுங்க. திருமணம் என்ன வேண்டுமோ அதை வந்து கேட்டுட்டு 5 நிமிஷம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நம்ம வந்து ஒரு பதிவு வந்து முன்னாடியே சொன்னோம். அந்த மந்திரத்தையும் முடிந்தால் நீங்கள் வந்து இப்பொழுது சொல்லுங்கள். ஒரு 3 முறை 7 முறை அந்த மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வணங்குவது இன்னுமே விசேஷமாக நீங்கள் வேண்டியதை விரைவிலேயே நடத்தி கொடுக்கும். இப்போது இந்த 6 வெற்றிலையுமே ஒரு வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி மஞ்சள் நிற காட்டன் துணி எடுத்து அதில் இந்த 6 வெற்றிலையும் வரிசையாக அடுக்கி இந்த மாதிரி முடிச்சு போட்டு நீங்கள் அந்த அன்றைய தினம் ஒரு பிளேட் மேலே வச்சு முருகனின் படத்திற்கு கீழாக வச்சுருங்க. இது வந்து அன்று விசாகம் முடிந்து மறுநாள் காலையில் இந்த வெற்றிலைகளை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வெற்றிலை முடிச்ச அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு உங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது பணம் நகை வைக்கும் அந்த பீரோவில் வச்சாலும் சரி, எங்காவது ஒரு இடத்துல அதை வந்து வச்சுருங்க. சிறிது நாள் கழித்து அந்த வெற்றிலைகளை எடுத்து நீங்கள் ஏதாவது மரம் செடிக்கு அடியில் வந்து போட்டுருங்க. இவ்வளோ தான் அந்த பரிகாரம். நீங்கள் இது வந்து தொழிலுக்காக எழுதியிருந்தீங்க அப்படின்னா இதை தொழில் வந்து விருத்தியடையணும், தொழிலில் நிறைய லாபம் வரணும், கடையில் நிறைய வாடிக்கையாளர் வரணும் அப்படின்லாம் நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக எழுதுனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் எங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் அதை வந்து அந்த நம்ம சொன்ன மாதிரி மரம் செடிக்கு கீழே நீங்கள் வந்து போட்டுருங்க. ஏன்னா வெற்றிலை அப்படின்றது சிறிது நாளில் வாடிரும். அது வாடின பிறகு தான் நீங்கள் அதை வந்து எடுக்கணும். அது வரைக்கும் உங்கள் வீட்டிலேயோ பூஜை அறையிலையோ அல்லது தொழில் ஸ்தாபனத்திலேயோ வச்சுருங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ உடனே கந்த பெருமான் அதை நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை பரிகாரம். அதனால் எளிமையான பரிகாரம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பலன் கொடுக்கும் பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.